அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ இந்த பதிவில் வந்து வாழை நடவு பார்க்குறோங்க. நம்ம வந்து ஒரு 20 சென்ட் அளவுக்கு வாழை நடவு பண்ணுறோங்க. அதில் பார்த்தீங்கன்னா 8க்கு 8 குழி எடுத்துருக்குங்க. வாழைக்கு பொதுவாக வந்து 8க்கு 8 குழி எடுத்தால் நல்லா சிறப்பாக இருக்குங்க. அதோட அளவு அவ்வளோதாங்க. அதை விட வந்து அதிகபட்சமாக வேணால் ஒரு 10க்கு 10 அந்தளவுக்கு வைக்கலாங்க. குறைஞ்சபட்சம் 8க்கு 8 வச்சா நல்லா சிறப்பாக இருக்குங்க. இப்போ நாம் வந்து என்னென்ன பழங்கள் நடவு பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம நிலத்துல வந்து ரஸ்தாளி, ஏலக்கி, மலை வாழை மற்றும் கொல்லிமலை வாழை, இந்த 4 வகையான வாழையை வந்து நடவு பண்ணுறோங்க. 8க்கு 8 குழி எடுத்து நடவு பண்ணுறோம். குழியோட அளவு பார்த்திங்கன்னா 1க்கு 1 எடுத்தால் போதுங்க. குறைஞ்சபட்சம் முடிஞ்சுங்க 1.5க்கு 1.5 இல்லை 2க்கு 2 எடுக்கிறது அவங்களோட விருப்பங்க. குறைஞ்சபட்சம் 1க்கு 1 எடுத்தாவே மிக சிறப்பாக இருக்குங்க. இந்த குழியை எடுத்துகிட்டு ஒரு 2-3 நாள் நல்லா காய விட்ருங்க. குழியை நல்லா ஓரளவுக்கு காஞ்ச பிறகு அதில் வந்து நம்ம வந்து இந்த செடியை வைக்க போகிறோங்க. வாழைக்கட்டையை. வாழைக்கட்டை தேர்வு பார்த்திங்கன்னா கட்டை வந்து கொஞ்சம் ரொம்ப அழுகல் இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் புதிய கட்டையாக இருக்கணுங்க. சில பேர் பார்த்தா வாழைக்கட்டெலாம் பார்த்தா நோண்டிட்டு ஒரு மாதம் 2 மாதம் ஆனால் பழைய கட்டெலாம் எடுத்து வைப்பாங்க. அது மாதிரி வச்சு இந்த முளைப்பு திறன் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஓரளவுக்கு புதிய கட்டையாக பார்த்து வாங்கி அந்த நல்லா ஓரளவுக்கு சின்ன சின்னதாக ரொம்ப நீட் நீட்டாக வைக்கக்கூடாதுங்க. ஒரு சின்ன சின்ன கட்டையாக எடுத்து அதில் வந்து நம்ம விதை நேர்த்திக்காக வந்து பஞ்சகாவியத்தை எடுத்துக்கிறோங்க. இதில் விதை நேர்த்தின்னு பார்த்தா சில பேர் சூடோமோனஸ்லாம் பயன்படுத்துவாங்க. சூடோமோனஸ் இருக்கும் பயன்படுத்துங்க. சூடோமோனஸ் இல்லாதவங்க பஞ்சகாவியத்தை பயன்படுத்துங்க. இல்லை ரெண்டுமே இருந்தால் ரெண்டுமே கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. நம்ம வந்து பஞ்சகாவியம் பயன்படுத்திக்கிறோம். நம்ம பஞ்சகாவியம் நம்மளுக்கு தயார் பண்ணுறதால நல்லா தரமான பஞ்சகாவியத்தை நம்ம கொண்டு நம்ம விதை நேர்த்தி பண்ணிக்கிறோங்க. பஞ்சகாவியம் இருக்கிறவங்க அதை பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 லிட்டர் இல்லை 10 லிட்டர் தண்ணியில் ஒரு 300 மில்லி இல்லை 400 மில்லி பஞ்சகாவியத்தை ஊற்றிட்டு அதில் கட்டையை நம்ம முழுமையாக நனைய வைக்கணுங்க. கட்டையோட வேர் பகுதி நனையணும், கட்டையோட நுனி பகுதி நனையணும். நனைஞ்ச பிறகு அதை எடுத்து அந்த குழியில் வச்சு நம்ம மண்ணு தள்ளி விட்டால் போதுங்க. மண்ணு தள்ளி விட்டுட்டு நல்லா ஃபுல்லாக மண்ணை நல்லா நெருக்கி வச்சு மூடிடணுங்க. மூடிட்டா போதுங்க. அந்த கட்டை கொஞ்சம் நீட்டாக இருக்கும்போது சில கட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பூமியோட தரை மட்டத்திலேருந்து ஒரு அடி உயரம் நீட்டு இருக்குங்க. அந்த மாதிரி கட்டையெல்லாம் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு அரை அடி அளவுக்கு நல்லா அறுத்து விட்டுலாங்க. கட்டை வச்ச பிறகு அறுத்து விடலாம். இல்லைனா இங்கே ஓரளவுக்கு கணக்கு பண்ணி அறுத்துட்டு அப்புறம், ஏன்னா குழி நோண்டுறவங்க சில இடத்துல வந்து ஒரு இடத்துல ஆழமாக நோண்டுவாங்க, கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் கம்மியாக நோண்டுவாங்க. அதனால் சொல்ல வரேங்க, கட்டை கொஞ்சம் உயரமாக இருந்தாலும் நீங்கள் நடவு பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறமேட்டு நம்ம தூக்கி வச்சு அறுத்துக்கலாங்க. லைட்டாக அறுத்துட்டா போதுங்க. நம்ம உடனே அப்புறம் தண்ணி பாய்ச்சணுங்க. இதை அப்படியே விட்டு காய விட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா சூடோமோனஸ்லாம் வந்து உயிர் வரன்றதால நம்ம உடனே வந்து இதில் தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிடணுங்க. இப்போ நம்ம வந்து ஓரளவு வெயிலில் தான் வைக்கிறோங்க. அதனால் வந்து உடனே இப்போ தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயத்தையும் நம்ம தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரலாங்க. இப்போ தண்ணி பார்த்தா நம்ம உடனே வந்து நம்ம குழி குழி ஊற்றாமல் தண்ணி ஃபுல்லாகவே திறந்து விட்றோங்க. நல்லா ஃபுல்லாக ஜில்லுன்னு பாயிட்டு நம்ம திறந்து விட்றோம். வாழையை பற்றி ஒவ்வொரு தடவை அப்டேட் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குங்க. இதுக்கப்புறமே நம்ம குழியில் வந்து எருவு போடுறதோ வேப்ப மண்ணாக்கு போடுறதோ இப்போதைக்கு எதுவும் தேவையில்லைங்க.
ஏன்னா நம்ம பஞ்சகாவியமே எல்லா வேலையும் செய்யும். நோயிலேருந்து எல்லாமே அந்த கட்டைக்கு தேவையான அனைத்து சத்தும் வந்து பஞ்சகாவியத்தை கொடுத்துட்டு வரும். அப்படி இருந்தாலும் ஓரளவுக்கு உயிர் தண்ணிக்காக நம்ம தண்ணி விட்டுட்டோம். அடுத்தடுத்த பதிவுலாம் பார்த்தா அந்த வாழைக்கு வந்து எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன உரங்கள் கொடுக்கலான்றது இயற்கை உரங்கள் நம்ம வந்து கண்டினியூவாக பண்ணிட்டு வரலாங்க. இப்போதைக்கு நீங்கள் குழி எடுத்தவங்க வந்து குழியில் வந்து எந்த ஒரு எருவுமே கொட்டாதீங்க. ஏன்னா வந்து அந்த எருவால் சில பூச்சிகள், வண்டுகள், புழுக்கள் வந்து அந்த கட்டையை பாதிப்பு ஏற்படுத்துங்க. செடி வச்ச ஒரு 10 நாள் நல்லா செடி நல்லா துளுத்து வரட்டும். அப்புறம் ஒவ்வொன்றா பண்ணிட்டு வரலாங்க. இயற்கையை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.